இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த அக்டோபர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் நவம்பர் மாதமானது பிறக்க இருக்கு. பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்கு உண்டான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நவம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நவம்பர் மாத ராசி பலனை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணங்கள் என்னென்னா கிரகங்கள் என்று குறிப்பிடப்படுது. கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நமக்கு நடக்கும். நம்மளுக்கு அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அதற்கு காரணம் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு நாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நாம் நடந்து பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ இந்த 2025 நவம்பரில் என்ன மாதிரி கிரகங்கள் அமைந்திருக்கு, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நவக்கிரகங்கள் என்ன மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நவம்பர் மாதத்துக்கு உண்டானதை சொல்கிறேன். முதல்ல நவம்பர் மாதத்துக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. நவம்பர் மாதத்தில் கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால 12 ராசிக்காரங்களுடைய கஷ்டங்களும் தீர்ந்து அதிர்ஷ்டம் பிரகாசிக்க இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ அதில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் எந்த மாதிரி இருக்குது, எப்படி பிரகாசிக்க போகிறீங்க அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக அதை இந்த வீடியோவில் வந்து விவரமாக தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டு நவம்பர் மாதம் நுழையறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்குது. ஜோதிடத்தின்படி இந்த 2025 நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றம் ஏற்படுறதுனால அதிமுக்கியமான மாதமாக இந்த மாதம் கருதப்படுது. முக்கியமாக இந்த மாதத்தில் தான் சனி பகவான் போன்ற பெரிய கிரகங்கள் வந்து வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாங்க. அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவான் மட்டும் கிடையாது, சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களுடைய நிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இப்படி பலவிதமான முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதன் தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெடிக்க ஆரம்பிக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தாக்கம் தெரியுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நவம்பருடைய ஸ்டார்டிங் வாரத்திலேயே நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அதன் பின் நவம்பர் 16ஆம் தேதி வந்து சூரிய பகவான் விருச்சக ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அடுத்து நவம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன் பகவான் வந்து வக்ர நிலையில வந்து பயணிக்க இருக்கிறாரு. அதை தொடர்ந்து நவம்பருடைய 11ஆம் தேதி வந்து குரு வக்ரமாக இருக்கிறாரு. பின் மீன ராசியில வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைய இருக்கிறாரு. இதை தொடர்ந்து நவம்பர் 26ஆம் தேதி வந்து சுக்கிரன் விருச்சக ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்படும். அதில் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசியில் நீங்கள் இருக்கிறீங்களா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அது என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், அதை தக்க வைத்துக்கொள்ள எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதம் வந்து பொதுவாக என்ன நடக்க போகுதுன்னா பல மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. நிதிநிலை மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத அளவில் ஒரு நல்ல உயர்வை காண்பீங்க. மெயினாக இந்த மாதத்தில் மேற்கொள்ளக்கூடிய பண பரிவர்த்தனைகள்லாம் நல்ல லாபத்தை தரும். வருமானத்தில் உயர்வுங்கிறது ஏற்படும். வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுடைய செயல்திறன் மேம்படும். உயர் அதிகாரிகள் வந்து உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. திருமணமானவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவாக பார்க்கும்போது இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப முழுமையான பலன்கள் சொல்கிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம் போரோட உத்திரம் ஒன்றா பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பலன்கள் இப்போ என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். எந்த நேரத்திலுமே தகுதி குறையாமல் செயல்படக்கூடிய தனுசு ராசினருக்கு நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்களாக இருப்பீங்க.
இந்த மாதம் பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். சுப பலன்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் எதிர்பாராமல் கிடைக்கும். ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லதுங்கிறது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி தொழிலில் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு தொழிலில் நிறைய லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலையாக அலைய வேண்டியது இருக்குது. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளுக்கு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். நவம்பர் மாதம் சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் சகஜ நிலையானது காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளைகள்லாம் முற்றிலும் குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலை உருவாகும். மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்டு உங்கள்கிட்ட நாடி வருவாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டு வந்து சேர்வாங்க. இந்த மாதிரி பல மாற்றங்களோ அதிசயங்களோ குடும்ப ரீதியாக உங்களுக்கு நவம்பர் மாதம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் போது அதில் சாதகமான பலன் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடியவங்க கட்சி தலைமையினுடைய ஆணையை மீறி தனியாக செயல்பட வேண்டாம். மீறி செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். தொகுதி மக்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெருங்கி பழகுவது அவசியம். மீறி வந்து நீங்கள் நெருங்காமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில் பெரிய திண்டாட்டத்தை ஏற்படுத்தும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வெளிநாட்டில் புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது இந்த மாதம் நல்லது. கல்வியில் அப்போ தான் திருப்தி உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. இதில் மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதம் மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடணும். சந்திரன் சஞ்சாரம் உங்களுடைய எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவ அந்தஸ்து உயரும். வீண் செலவு உண்டாகும். கவனமாக இருக்கணும். பூரடம்ல பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடணும். அதற்கு தேவையான பண உதவி கிடைக்க பெறுவீங்க. ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயற்சி பண்ணும். அப்புறம் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்க உங்களுடைய திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வீங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக பொழுது கழிப்பீங்க.
ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ குருவிற்கு சாமந்தி மலரை நீங்கள் இந்த டைம் சமர்ப்பித்து வியாழக்கிழமையில் நவம்பர் மாதம் வணங்கி வந்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரே பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. ஸோ இதுதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் சுவாரஸ்யமாக உங்களை சந்திக்கிறேன். Thank you.